வணக்கம் என்பு சொன்னாங்களே, நான் உங்கள் மாயராஜா. தற்போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சனம்மை. இந்த அஞ்சனம்மையுடைய முதல் கருவாக நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆள்காட்டி குருவியினுடைய முட்டை, அதாவது ஆள்காட்டி பட்சின்னு சில இடங்களில் வழக்கு மொழிகளில் அதை தித்தித்தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தித்தான் பறவை அப்படின்னுவாங்க. கிராமங்களில் பொதுவாகவே இது ரொம்ப விசேஷமான ஒரு பறவை இனம். ஏரியோ நீர்நிலையோ அல்லது சமானமான இடங்களுடைய கைவெளிகளில் கூட வாழக்கூடிய ஒரு பறவை இனம். இதை பெருமையாக பேசணும் அப்படின்னா மறைந்த வீரப்பன் ஐயா அவர்கள் இந்த பறவையை வளர்த்து பல ஆண்டுகள் வந்து யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா ஒரு தூரத்தில் ஒரு ஆள் வரும்போது அங்கே ஒரு ஆள் வராங்கன்றது ஒரு 4 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டியே இவருக்கு செய்தி சொல்லிடும், பறந்து அலர்ட் பண்ணிடும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய முட்டையை சுற்றி ஒரு சில கற்கள் அடுக்கும். அந்த கல்லுங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான சித்து ஆடக்கூடிய கல். அந்த கல் அத்தனையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு வானத்துல இருந்து நட்சத்திரம் ஒரு ஒரு நாளும் இந்த எரி நட்சத்திரம் கீழே விழும். அந்த எரி நட்சத்திரம் விழும்போது கீழே வச்சுட்டு அந்த கல்லை எடுத்து மறுபடியும் கையில வச்சுக்கிட்டு அந்த கல் அதுக்கப்புறம் கீழே வைக்கக்கூடாது. நம்ம எங்கேயாச்சும் வைக்கிறோம்னா கூட அந்த இடத்துல கட்டி தொங்க விடணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியது அந்த கல். அதனுடைய கல்லை வந்து சுற்றி இந்த காவலுக்கு வச்சுட்டு இந்த கருவு பாதிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பறவை முட்டையை வச்சுட்டு போகும். அதாவது பொதுவாகவே 4 முட்டை தான் இருக்கும். இது 2 முட்டை ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுட்டேன். மறுபடியும் இப்போ இரண்டாவது 2 முட்டை எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆட்காட்டி குருவியுடைய முட்டையை வந்து நம்ம உடைச்சி இதுக்குள்ள இந்த கருவை தடவணும். அந்த கருவை தடவுறது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் பாஸ் பண்ண பாருங்க. இந்த கருவை வந்து நம்ம உள்ள உடச்சி ஊற்றிருக்கோம். இது எப்படி தடவுறோம் பாருங்க. நல்லா பரவலாக தடவி விடணும். இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் கற்பூர புகை பிடிப்போம். இதை நல்லா காய வச்சு உணர்த்திட்டு கற்பூர புகை பிடிப்போம். இந்த கற்பூர புகை பிடிச்ச உடனே அதுக்கு அடுத்த வேலையை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். புதன்கிழமை அன்று ஒரு மதியம், அதாவது 12:47க்கு தனித்து நிற்கக்கூடிய ஒரு கீழநெல்லிக்கு காப்பு கட்டி அதுக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு உயிர் கொடுத்து சாப நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடணும். மறாவது நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அதுக்கு தேங்காய் பூப்பழம்லாம் வச்சு மறுபடியும் அதுக்கு ஒரு சோடச பூஜைகளை போட்டு அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து அந்த வேரை ஒரு சுத்தமான தூசிக்குள்ளே வச்சு சுருட்டி நம்ம கையாலேயே எடுத்த, செக்கில் ஆட்டாத நம்ம கையாலேயே எடுத்த நீர் எண்ணெய், தேங்காய் எண்ணெயை வச்சு அந்த தேங்காய் நீர் எண்ணெயை விளக்கு போட்டு நம்ம இந்த புகை, அந்த புகையை தனியாக பிடிக்கணும். அந்த புகையை தனியாக பிடிச்சி இந்த புகையை அதையும் ஒன்றா குழச்சி சித்தாமணுக்கு எண்ணெய் அப்படி கூட கலந்து விளக்கு ஒளியிலையும் போட்டு பார்க்கலாம். இது பெரியவங்க சின்னவங்க எல்லார் கைக்குமே ஓடக்கூடிய ஒரு அற்புதமான அஞ்சனம். இது இன்னாருக்கு தான் ஓடும், இன்னாருக்கு தான் ஓடாதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஓடக்கூடிய ஒரு அஞ்சனம் தான். அனைவரும் செய்து நற்பலன் அடையணும். தீம்புக்காக யாரும் இதை பயன்படுத்தாதீங்க, நல்லதுக்காகவே பயன்படுத்துங்க. மிக்க நன்றி. நான் உங்கள் மாயராஜா.